காங்கிரஸ் கட்சியின் கிராம கமிட்டி மாநில மாநாட்டில் பங்கேற்பதற்காக அடுத்த மாதம் ராகுல் காந்தி தமிழகம் வரவுள்ளதாக தகவல். தமிழ்நாட்டில் நடைபெறும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை வரவேற்று அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். பாஜகவின் அடிமை அதிமுக என்பதை சொல்லும் வகையில் அதிமுக பொதுக்குழு தீர்மானங்கள் உள்ளதாக திமுக விமர்சனம். நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அழுகிய நெற்பயிர்களை ஏந்தி விவசாயிகள் போராட்டம். மழை பாதிப்பை செயலி மூலம் கணக்கெடுப்பதற்கு எதிர்ப்பு. திருவள்ளூரில் இருசக்கர ஊர்தி மீது சுமையுந்து மோதிய விபத்தில் முத்துசாமி என்ற முதியவர் நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக உயிரிழப்பு. குமரியில் ஹவுரா தொடர்வண்டியில் கேட்பாரற்று கிடந்த பதினெட்டு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து காவல்துறையினர் விசாரணை. கடலூர் மாவட்டம் ரெட்டியார்பேட்டையில் அரசு பேருந்தை பொதுமக்கள் சிறைப்பிடித்ததால் பரபரப்பு. மழையில் ஒழுகும் பேருந்து இயக்கப்படுவதாக புகார். போலி மருந்து தயாரித்த நிறுவனத்துக்கும் தங்களுக்கும் தொடர்பில்லை என புதுச்சேரி மருந்து உற்பத்தியாளர்கள் சங்கத்தினர் விளக்கம். அந்நிய குளிர்பானங்கள் விற்பதை நிறுத்துவது குறித்து வணிகர் சங்க பேரமைப்பின் பொதுக்குழுவில் முடிவெடுக்கப்பட உள்ளதாக விக்ரமராஜா தகவல். புதுச்சேரி சட்டப்பேரவையில் மாடுகளை ஒப்படைக்கும் போராட்டம் நடத்திய உரிமையாளர்கள் மாடுகளுக்கு அதிகாரிகள் தண்டம் விதிப்பதற்கு எதிர்ப்பு.